Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த அட்சய திதியில் செலவே இல்லாமல் புது தங்கத்தை வீட்டுக்கு கொண்டு வரத்துக்கு நான் என்ன மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் பார்க்குற வியூவர்ஸ்க்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு சேவிங் டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே இருக்குது. ஆறாயிரம் தொடுமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏழாயிரம் வரைக்கும் வந்துருச்சு. ஒரு மூணு நான்கு மாதங்களில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஒரு எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதை வந்து யாருமே எதிர்பார்க்கல அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து அட்சய திதியில் ஒரு குண்டுமணி தங்கமாவது வீட்டுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வந்து சேவ் பண்ணுறதுக்கு நிறைய பிளானெல்லாம் வச்சுருப்போம். அந்த பிளானெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஐடியா. இது பார்த்தீங்க அப்படின்னா நான் அடுத்த அட்சய திதியில் தங்கம் வாங்குறதுக்கு பண்ணியிருக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் தான் இது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி பர்ச்சேஸ் அட்வான்ஸ் ரிசிப்ட் அப்படிங்கிறது தான். இப்போ இந்த அடுத்த அட்சய திதியில் நான் தங்கம் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போவே நான் டெபாசிட் பண்ணி வச்சுட்டேன். அது என்னைக்கு பண்ணியிருக்கேன், எப்படி பண்ணியிருக்கேங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். டேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அஞ்சு இருபத்தி நாலு நான் டெபாசிட் பண்ணேன். டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னை ரேட்டு ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பது ரூபா. இந்த டெபாசிட் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் இந்த ஸ்கீமில் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டெபாசிட் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் அமௌண்ட் இல்லை, பழைய தங்க நகைகள் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்குது, இதை நம்ம வந்து புது தங்கமாக மாற்றிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலுமே அதையுமே அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா ஒன் இயருக்கு டெபாசிட் பண்ணிக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து காயின்ஸாக வந்து நிறைய பேர் வந்து சேவ் பண்ணி வச்சுருப்போம். அந்த காயினை கொடுத்துட்டும் நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இந்த மாதிரி டெபாசிட் பண்ணிடலாம். இந்த மாதிரி டெபாசிட் பண்ணுறதுல நமக்கு மிகப்பெரிய பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு மாதங்கள் வந்து டெபாசிட் பண்ணிக்கிறாங்க. அந்த பதினோரு மாதங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற நகைக்கு செய்கூலி சேதாரம் ரெண்டுமே இல்லாமல் நம்மளால் எடுத்துக்க முடியும். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம தங்கம் வாங்கும்போது அதிக அளவில் பணத்தை செலவு பண்ணுறது பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரத்துக்கு தான். ஏன்னா சேதாரம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பத்து பர்சன்ட்லேருந்து மேலே தான் போயிட்டு இருக்கு. இந்த செயின் வளையல் அது மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்ட் வரைக்கும் ஏழு பர்சன்ட் பத்து பர்சன்ட்டுக்குள்ளே இருக்குது. மற்றபடி நீங்கள் எந்த ஜுவல் எடுத்தாலுமே பத்து பர்சன்ட்டுக்கு மேலே இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ் வரைக்குமே போகுது. அப்போ அதிகமாக நம்மளுக்கு செலவாகுது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த டெபாசிட் ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்குது. அந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த டெபாசிட் ஸ்கீமுமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு கடைகளில் இருக்குது. அந்த ரெண்டு மூணு கடைகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் வேரியேஷனாக வந்து டெபாசிட் ஸ்கீம் இருக்கிறதுனால நான் வந்து லலிதா ஜுவல்லரியை செலக்ட் பண்ணி அதில் வந்து நான் டெபாசிட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் டெபாசிட் பண்ணியிருக்கிற அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி நாப் நான் நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு. இந்த ஒரு லட்சத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு நான் எவ்வளோ கிராம் டெபாசிட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நான் பண்ணியிருக்கிற டெபாசிட்டு. ஃபிக்ஸட் கோல்டு வெயிட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா. இந்த வெயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு புள்ளி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு கிராம், அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பவுனுக்கு ஒரு கிராம் கம்மியாக இருக்குது. இப்போ இவங்க எப்படி டெபாசிட் இதை பண்ணி வைக்கிறாங்கன்னா, இந்த அமௌண்ட்டுக்கு இந்த ரேட் ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பதுக்கு எத்தனை கிராம் வருதோ அதுதான் அது. நான் கொடுத்த கோல்டு ரேட்டு வந்து சாரி நான் கொடுத்த கோல்டு எவ்வளோ வெயிட் இருக்கோ அந்த வெயிட்டுக்கான அமௌண்ட்டு அதை வந்து எப்படி கால்குலேட் பண்ணாங்கன்னா அன்னைய கோல்டு ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி அமௌண்ட்டையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, கிராமையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து பதினோரு மாதங்கள் கழித்து வாங்கும் பொழுது இந்த கிராமில் இருக்கக்கூடிய தங்க நகைகளை நம்ம வந்து செய்கூலி சேதாரம் ரெண்டுமே இல்லாமல் ஆனால் என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி மட்டும் கண்டிப்பாக அதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டி மட்டும் நம்ம பே பண்ணால் போதும், நம்மளுக்கு வீட்டுக்கு பார்த்திங்கன்னா புது தங்கம் வந்துடும். இது வந்து ஒரு நல்ல பெனிஃபிட்டான ஒரு ஸ்கீம் மாதிரி இருந்துச்சு. அதனால தான் இதை வந்து உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த ஸ்கீம் பற்றி இன்னும் கூடுதலான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து லலிதா ஜுவல்லரியில் நூறு பர்சன்டேஜ் வந்து நோ வேஸ்டேஜ் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பதினாலு டு பதினாறு பர்சன்டேஜில் இருக்கிறது நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் வந்து கடைகளில் போய் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொஞ்சம் வேஸ்டேஜோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மோரார்லெஸ் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நகைகளில் நைன்ட்டி பர்சன்டேஜிலேருந்து நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் உள்ள நகைகளை நம்ம வந்து இந்த டெபாசிட் ஸ்கீம் மூலமாக வாங்கிக்க முடியும். சிலர் கேட்கலாம், பதினோரு மாதங்கள் கழித்து மட்டும்தான் இந்த டெபாசிட் ஸ்கீம் மூலமாக நம்ம வந்து நகை வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிறவங்களுக்கு இன்னும் கூடுதலான ஆப்ஷன்ஸும் அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஆஃப்டர் ஃபைவ் மந்த் நீங்கள் டெபாசிட் பண்ணி ஒரு நூற்றம்பது நாள் தான் ஆகுது அப்படின்னா அப்போ என்ன பண்ணிக்கலாம்னா அஞ்சு பர்சன்ட், அதாவது ஆஃப்டர் ஃபைவ் மந்த் அந்த மந்த்தையும் பர்சன்டேஜும் பார்த்திங்கன்னா ஈக்குவலாக அவங்க கொடுக்குறாங்க. அஞ்சு பர்சன்டேஜுக்குள்ளே இருக்கிற நகைகளை நம்ம வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம எடுத்துக்க முடியும். அதே மாதிரி ஆறு மாதங்கள் அப்படின்னா ஆறு பர்சன்டேஜுக்குள்ளே நகைகளை நம்ம வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஏழு மாதம் அப்படின்னா ஏழு மா ஏழு பர்சன்டேஜுக்குள்ளே இருக்கக்கூடிய நகைகளை ஃப்ரீயாக நம்ம வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்க முடியும். அதேமாதிரி எட்டு மாதத்துக்கு எட்டு பர்சன்டேஜ், ஒன்பது மாதம் அப்படின்னா ஒன்பது பர்சன்டேஜுக்குள்ள நகைகளை நம்ம எடுத்துக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா முந்நூறு நாட்கள், முந்நூறு நாட்கள் அப்படிங்கும்போது பத்து பர்சன்டேஜுக்குள்ளே இருக்கிற நகைகளை வாங்கிக்க முடியும். இல்லை நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வேஸ்டேஜே இல்லாமல் எடுக்கணும் அப்படின்னா ஆஃப்டர் லெவன் மந்த், அதாவது முந்நூற்றி முப்பது நாட்கள் ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ வந்து அந்த கடைகளில் இருக்கக்கூடிய எல்லா டைப் ஆஃப் ஜுவல்லரியுமே என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து நூறு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்க முடியும். இதில் இருக்கிற பெனிஃபிட்டே இதுதான். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பழைய தங்கம் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த ப்ரீ புக்கிங் அப்படிங்கிறதுல வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அவங்க டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. இது வந்து B I S nine one six hallmark ஸ்டாண்டர்டான தங்க நகையாக இருக்கும் பொழுது இந்த இது இல்லாமல் அதோட பியூரிட்டி வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னா இங்கே வந்து அந்த பர்சன்டேஜ் லெவல் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து இந்த கடையில் ஏன் செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுமே நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த டெபாசிட் ஸ்கீம் வந்து மோரார்லெஸ் நிறைய கடைகளில் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் ஏன் இந்த கடையில் வந்து செலக்ட் பண்ணேன் அப்படிங்கிறதும் அது என்ன பெனிஃபிட்டு, அங்கே என்ன மாதிரியான ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு எந்தெந்த கடைகளில் இந்த டெபாசிட் ஸ்கீம் இருக்குது, அந்த ஸ்கீமு அந்த கடைகளில் என்ன மாதிரி மூவ் ஆகிட்டு இருக்குது, அது வந்து நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இல்லை இருக்காதா அப்படிங்கிற முழு தகவலையும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இங்கே இருக்கிற மிகப்பெரிய பெனிஃபிட் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து அஞ்சு பர்சன்டேஜுக்குள்ளே நகைகளை வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் பெனிஃபிட்டான ஒரு விஷயம். அதனால் இந்த மாதிரியும் ஒரு டெபாசிட் ஸ்கீம்ஸும் இருக்குது அப்படிங்கிறது தான். அதில் கூடுதலான சந்தோஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய தங்கத்தையும் வாங்கிறாங்க, கோல்டு காயின்ஸ் வாங்கிக்கிறாங்க. அது இல்லாமல் உங்ககிட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே கேஷ் இருக்குது அப்படின்னாலுமே அதை டெபாசிட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதற்குண்டான தங்கத்தையும் நம்ம வந்து வாங்கிக்க முடியும். இந்த மாதிரி நம்ம வந்து செய்கூலி சேதாரத்துக்கு நிறைய பணத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு ஸ்கீம் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்கூலி சேதாரத்துக்கு அதிக அளவில் நம்ம பணத்தை செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் வந்து இப்படி ஒரு டெபாசிட் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் அட்சய தேதியில் நான் வந்து இந்த கிராமில் இருக்கக்கூடிய பதினாலு புள்ளி ஒன்பது இருபத்தஞ்சி கிராமில் இருக்கக்கூடிய தங்க நகையை நான் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். என்ன வாங்குறேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுவும் இல்லாமல் லாஸ்ட் இயர் நான் வந்து இதே மாதிரி ஒரு டெபாசிட் ஸ்கீமில் போட்டு தான் நான் இந்த வருஷம் ஒரு மூணு பவுனில் வந்து வளையல் வாங்கியிருந்தேன். அதையுமே ஆல்ரெடி நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரியும் டெபாசிட் ஸ்கீம்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கோல்டு சேவ் பண்ணும்பொழுது நம்ம வந்து நிறைய பணத்தை வேஸ்ட் பண்ணாமல் சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.